பயிற்சி 3.19இல் ஃபோர்த்து சம்மு. ஏங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் இருக்குது. எனில் ஏபி மற்றும் பிஏயை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏபியும் பியும் மல்டிபிள் பண்ணி வர வேல்யூஸும் பிஏவோட மல்டிபிள் பண்ணி வர வேல்யூஸும் ஈக்குவலாக சமமாக இருக்கா, சரியாக இருக்கா என ஆராய சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். ஏவோட மேட்ரிக்ஸ் என்னது? 2 5 4 3. பியோட மேட்ரிக்ஸ் என்னது? 1 -3 2 5. இப்போது ஏபி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏவையும் பியையும் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். ஏவோட மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம் 2 5 4 3. பியோட மேட்ரிக்ஸ் இன்ட்டு பியோட மேட்ரிக்ஸு 1 -3 2 5. இது ரெண்டுத்தையும் இப்போ மல்டிபிள் பண்ணி எழுதிக்கணும். இங்கே ஃபஸ்ட்டு இருக்கிற ரோவை ஃபஸ்ட்டு இருக்க காலமோட மல்டிபிள் பண்ணணும். அப்போ 2 into 1 plus 5 into 2. டூவோட ஒன்றை மல்டிபிள் பண்ணி எழுதணும், ப்ளஸ் போட்டு 5 இன்ட்டு டூன்னு எழுதணும். அடுத்தது செகண்ட் காலமோடையும் மல்டிபிள் பண்ணணும். ஒரு ரோவை எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு காலம் செகண்ட் காலமோட மல்டிபிள் பண்ணி எழுதணும். அப்போ 2 into -3 plus 5 into 5. அடுத்தது செகண்ட் ரோவை எடுத்து ஃபஸ்ட் காலம் மல்டிபிள் பண்ணணும். 4 into 1 plus 3 into 2. அடுத்தது செகண்ட் காலத்தோட மல்டிபிள் பண்ணணும். 4 into -3 plus 5 into 3 multiple பண்ணி இப்போ இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிட்டு அப்புறம் ஆட் பண்ணணும். 2 இன்ட்டு ஒன்னை மல்டிபிள் பண்ணால் 2 ப்ளஸ் 5 இன்ட்டு டூவை மல்டிபிள் பண்ணால் 10. அடுத்தது மைனஸ் 2 இன்ட்டு 3 மல்டிபிள் பண்ணும்போது 6 plus 5 into 5 25, 4 into 1 4 plus 3 into 2 6. அடுத்தது minus 4 into 3 12 plus 4 3 into 5 15. இப்போது இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கணும். 25 19, 4 plus 6 10, minus 12 plus 15 3. இது வந்து ஏபி ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கலாம். அடுத்தது பிஏ ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பிஏ எழுதிக்கலாம் மேட்ரிக்ஸு. பியோட ஏ மேட்ரிக்ஸ் என்னது? 1 -3 2 5 இன்ட்டு ஏவோட மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம் 2 5 4 3. இதையும் அதே மாதிரி மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். ஒன்னோட டூவை மல்டிபிள் பண்ணால் 2, இங்கே minus into plus minus, 3 into 4 12. அடுத்தது செகண்ட் காலமோட ஃபஸ்ட் ரோ மல்டிபிள் பண்ணலாம். 1 into 5 5, minus into plus minus, 3 into 3 9. அடுத்தது 2 into 2 4 plus 5 into 4 20, 2 into 5 10 plus 5 into 3 15. இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி சப்ராக்ஷன் பண்ணிக்கலாம். 12 டூவையும் டுவெல்லையும் மைனஸ் பண்ணும்போது மைனஸ் டென்னுன்னு கிடைக்கும்.
ஃபைவும் மைனஸ் நைனையும் சப்ராக்ஷன் பண்ணும்போது மைனஸ் த்ரீ ஃபோருன்னு கிடைக்கும். 4 + 20 24, 10 + 15 25. இது ஆன்சர். இது வந்து பிஏவோடைய மேட்ரிக்ஸ். இது வந்து இக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிறோம். இப்போது ஃப்ரம் ஒன் அண்ட் டூலேருந்து, சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து நம்மளுக்கு ஈக்குவலாக கிடச்சிருக்கான்னு பார்க்கணும். ஈக்குவலாக கிடச்சிருக்கான்னு தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்று மற்றும் இரண்டிலிருந்துன்னு எழுதிட்டு சமன்பாடு ஒன்று வந்து என்னது? ஏபி பிஏ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா? ரோ வந்து 12 19 இருக்குது. இங்கே வந்து -10 -4 இருக்குது. அடுத்து செகண்ட் ரோ வந்து 10 3ன்னு இருக்குது. இங்கே 24 25 இருக்குது. அப்போ இது ரெண்டுமே ஈக்குவல் இல்லை. அப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து ஏபிங்கிறது not equal என்பது சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான். இதான் ஃபோர்த் சம்.